அன்பு உள்ளங்களே, இன்றைய தம்மபத பாடங்கள். மக்கள் தங்கள் தகுதிக்கும் தர்ம சிந்தனைக்கும் தக்கபடி தானம் செய்கின்றனர். பிறருக்கு உண்ண உணவும் குடிக்க பானமும் அளிப்பதைக் கண்டு பொறாமைப்படுவோர் பகலிலோ இரவிலோ மன அமைதி பெறுவதில்லை. இது முதல் பாடம். இந்த பொறாமை உணர்ச்சியை அழித்தவன், வேரோடு அழித்தவனே பகலும் இரவும் அமைதி பெறுவான். இது இரண்டாவது பாடம். இது மிக எளிமையான ஒரு பாடம். இது அதிகமாக விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இதிலே இருக்காது. பொறாமை குணம், அதை வேரோடு அழிக்காதவனுக்கு நிம்மதி இருக்காது. அதை வேரோடு யார் அழித்தவனோ அவனே அமைதி பெறுவான். இதுதான் மொத்த சாரமே. ஆனால் அந்த பொறாமை குணம் என்பது நம்மிடத்தில் எப்படி இருக்கிறது என்று நாம் கண்டுபிடிப்பதற்கு ஒரு வழி இதில் இருக்கிறது. நாம் நினைத்து கொண்டிருப்போம், நமக்கு பொறாமை குணம் இல்லை, யாரை பார்த்து நாம் எதற்கும் பொறாமைப்படுவதில்லை. ஆனால் இதில் என்ன சொல்கிறார் என்றால், காசு, பணம், பதவி, பட்டம் இதை பார்த்து பொறாமைப்படுவது என்று ஒன்று இருக்கிறது. ஒரு பிராமணர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் ஜாதியில் வசதியாக இருந்து மிக உயர்வாக வாழ்வதனால் நாமெல்லாம் அவர்களை பார்த்து பொறாமைப்பட்டு அவர்களுடைய அக்கிரமங்களை எல்லாம் வெளிப்படுத்துகிறோம் என்று சொல்கிறார்கள். அந்த பொறாமை என்பது ஒரு பக்கம். இதிலே சொல்லப்படுவது, மக்கள் தங்கள் தகுதிக்கும் தர்ம சிந்தனைக்கும் தக்கபடி தானம் செய்கின்றனர். அந்த தானம் செய்கிறவர்களை பார்த்து பொறாமைப்படுவது, அதைத்தான் இந்த இடத்துல சொல்லுகிறார்கள். அவர்கள் தங்கள் தகுதிக்கும் தர்ம சிந்தனைக்கும் தக்கபடி தானம் செய்கிறார். பாருங்கள், அதில் எவ்வளவு ஒரு இந்த ஒரு வரியிலே எத்தனை விதமான நுணுக்கங்கள் வைத்திருக்கிறார்கள். தங்கள் தகுதிக்கேற்றபடி தானம் செய்கிறார்கள். ஏனென்றால் அவர்களால் ஏழைக்கு தகுந்த எல்லோருடைய என்று அவர்கள் ஏழையாக இருந்தால் அதற்கேற்றாற் போல தானம் செய்கிறார்கள், வசதியாக இருந்தால் அதற்கேற்ற தானம் செய்கிறார்கள். அதனால் தங்கள் தகுதிக்கு தகுந்த வண்ணம் அவர்கள் தானம் செய்கிறார்கள். தர்ம சிந்தனைக்கு தக்கபடி தானம் செய்கிறார்கள். பணக்காரர்களோட இருப்பார்கள், இருந்தாலும் தர்ம சிந்தனை என்பது ஒரு அளவாக இருக்கும். அவர்கள் நினைத்தால் ஒரு எல்லா ஊரிலுமே ஒரு இலவசமாக பெரிய கல்வி நிறுவனங்களை கட்டி ஏழைகளை படிப்பதற்காக செய்து வைக்க முடியும். இருந்தாலும் ஒரு சம்பிரதாயத்திற்காக ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பித்து அதன் மூலமாக 10 லட்சம் 20 லட்சம் தானம் செய்தோம் என்று அது ஒரு வெளிப்படுத்தி கொள்வார்கள். அவர்கள் இருக்கிற இதுக்கு அது தர்ம சிந்தனைக்கு தக்கபடி, அவருடைய தர்ம சிந்தனை அது அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் அதற்படி தக்கபடி தானம் செய்கிறார். இருந்தாலும் தானம் செய்கிறார்கள். ஆனால் அதை பார்த்து பிறருக்கு உண்ண உணவும் குடிக்க பானமும் அளிப்பதை கண்டு, இந்த இடம் கூட பாருங்க, அதை தானம் செய்வது மிக அடிப்படையான தானத்தை தான் பேசுகிறார். உண்ண உணவும் உடுக்க குடிக்க பானமும், இதுதான் மிக அடிப்படையான தேவை. இந்த இரண்டு செய்கிற தானம்தான் மிகப்பெரிய ஒரு உதவியை, இந்த உயிரை காப்பாற்றுகிறது, நேரடியாக உயிரை காப்பாற்றுகிற இந்த தானங்கள். இதை கண்டு பொறாமைப்படுவோர் என்று சொல்லுகிறார். அதனால் பொறாமை நமக்கு இருக்கிறதா என்று நீங்கள் எப்படி சோதித்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த மாதிரி காசு பணம் பட்டம் பதவி வசதியை வாழறாங்கன்றதை பற்றி நமக்கு அந்த பொறாமைலாம் இல்லை என்று நீங்கள் சொன்னாலும், இதை போல தானம் செய்கிறவர்களை பார்த்து நமக்கு பொறாமை வருகிறதா என்று சோதித்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு வாரம் இருக்கிறது இடையிலே அடுத்த வகுப்பிற்கு வரும் வரை என்றால் வெறும் பாடமாக இல்லாமல் நடைமுறையிலே அதை நீங்கள் செயல்படுத்தி பார்க்கும் பொழுது தான் அந்த வகுப்பிற்கும் ஒரு பயனளிக்கும் விதமாக இருக்கிறது. இல்லைன்னா இதை பதிவு செய்கிறோம், இதை மற்றவர்களுக்கு கொடுக்க போகிறோம், அவர்கள் கேட்பார்கள், அது தனி விஷயம். பரவுதல், அது செய்தி பரவுவது அது தனி விஷயம். ஆனால் இந்த செய்திகளை, இதனுடைய பாடங்களை நடைமுறைகளிலே நாம் செலுத்தி பார்த்து யாராவது ஒரு சிலர் தங்களை செப்பனிட்டு கொண்டார்களே ஆனால், தங்களை சரிப்படுத்தி கொண்டார்களே ஆனால், சிறிது சரிப்படுத்தி கொண்டால் கூட அதுதான் உண்மையிலேயே வகுப்பு என்பதற்கான மிகப்பெரிய வெற்றியாக அமையும். அதனால் தான் அதை சொல்கிறேன். அடுத்த வாரம் வரும் பொழுதற்குள் உங்களுக்கு ஒரு வாரம் இருக்கிறது. இது எளிமையான சோதனை. நீங்கள் இதை சோதித்து பார்த்து கொள்ள வேண்டும். தான தர்மம் செய்கிறவர்களை பார்த்து நமக்கு மகிழ்ச்சி வருகிறதா, பொறாமை வருகிறதா என்று சரி பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி பொறாமைப்படுபவர்கள் பகலிலோ இரவிலோ மன அமைதி பெறுவதில்லை என்பதுதான் பாடம். பொறாமை இருந்தால் அந்த இடத்துல பொறாமை என்ன, பொறுத்து கொள்ளாமை, அது இருந்தால் அது பகலிலோ இரவிலோ அது மனசை போட்டு உறுத்தும், நிம்மதியற்ற நிலைமை, அவர்களால் அமைதியாக இருக்க முடியாது. அடுத்த பாடம், இந்த பொறாமை உணர்ச்சி அழித்தவன், வேரோடு அழித்தவனே பகலும் இரவும் அமைதி பெறுவான். இவ்வளவுதான், இரண்டே விஷயங்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறது இன்றைய பாடத்தில். பொறாமை, அமைதி, அவ்வளவுதான். பொறாமை அழிக்கவில்லை என்றால் பகலிலோ இரவிலோ மன அமைதி இருக்காது.
ஏன் மன அமைதி இருக்க வேண்டும் என்று கேட்டால் அதற்கு விடை கிடையாது. ஏனென்றால் மன அமைதி என்பது மிகப்பெரிய வெற்றி. வாழ்விலே யார் மிகவும் மன அமைதியோடு வாழ்ந்து வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்கிறானோ அவனே மிகப்பெரிய வெற்றிகரமாக வாழ்க்கையை வாழ்ந்தவன் என்று பொருள். எல்லா சமயங்களுமே மனம் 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 என்று மனதை சொல்லும். மன அமைதி, உள்ள அமைதி, உள்ள தூய்மை, நிம்மதி, இதைத்தான் வலியுறுத்தி கொண்டே வரும். அதனால் எல்லா சமயங்களினுடைய நோக்கமும் மனிதனுக்கு அமைதியற்ற நிம்மதியற்ற மனிதனுக்கு நிம்மதியை போதிக்கின்றன, அமைதியை போதிக்கின்றன. எப்படி வாழ்ந்தால் மன அமைதி இருக்கும் என்று அவை போதிக்கின்றன. அதனால் ஏன் அமைதியாக வாழ வேண்டும்லாம் கேட்டால் அது ஒரு கேள்வியை போல தெரிகின்ற ஒரு அறியாமை. அதனால் அது இல்லை. கேள்வி என்பது கேள்வி ஞானம்தான். கேள்வி ஞானம் என்கின்ற அறிவை பெறுவதற்காக கேட்க வேண்டும். காதை திறந்து மனதை திறந்து ஆர்வமாக கேட்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். அதுவே கேள்வி ஞானம் என்று பெயர். இந்த கேள்வி குறுக்கு கேள்வி, இடக்குமுட கேள்விக்கு பெயர் கேள்வியெல்லாம் இல்லை. ஆனால் இந்த பொறாமை உணர்ச்சி அழித்தவன், அதை வேரோடு அழித்தவனே பகலும் இரவும் அமைதி பெறுவான். ஏன்னா எதுவுமே இல்லை அதில். ஒரு யாராவது ஒரு தானம் தர்மம் செய்கிறவங்கள பார்த்தா நமக்கு அவங்க சம, நமக்கு தான் செய்யணும் அங்கே தான் செய்யணுன்னே இல்லை. இதே போல் இவர்கள் நிறைய அன்னதானம் செய்கிறார்கள், நிறைய தான தர்மம் செய்கிறார்கள், ஏழைகளுக்கு உதவுகிறேன்னா அவங்கள பார்க்கலன்னா கூட அவங்கள பற்றி கேள்விப்படும் போது நமக்கு தானாக மகிழ்ச்சி வரும். அப்படி வந்தால்தான் நாம் சரியாக வாழ்கிறோம் என்று பொருள். உடனே நம்மை ஒப்பிட்டு கொண்டு நாம் இந்த மாதிரிலாம் செய்யலையே, நாம் இந்த மாதிரிலாம் தானம் தர்மம் பண்ணலையே, அவன் பண்ணுறான்னா அவனுக்கு இப்படி வருமானம் வருதா, அப்படி சைடில் வருமானம் வருதா, அப்படி கொள்ளை அடிக்கிறான், இப்படி கொள்ள, இது போலெல்லாம் வரும். எப்படி வருகிறதோ இல்லையோ அது தனி. ஆனால் அவன் தான தர்மம் செய்கிறானா, தான தர்மம் செய்கிறான், அதை பார்த்து சந்தோஷப்படும், அவ்வளோதான். அடுத்த விஷயம் அது அவனுடையது. எப்படி வந்து அவன் பணம் சம்பாதிக்கிறான், நேராக வருதா குறுக்கு வழியில் வருதா, அது அவனுடைய விவகாரம். ஆனால் இருக்கிற தன்னிடம் இருக்கிற பொருள் பிறருக்கு பயன்படும்படியாக அவன் பண்ணுகிறானா என்பதை பார்த்து நமக்கு சந்தோஷம் வந்தால் நாம் பொறாமை வென்றிருக்கிறோம் என்று பொருள். அப்படி வரவில்லை என்றால் நமக்கு பொறாமை இருக்கிறது என்று பொருள். பொறாமை இருப்பதனால் தேவையற்ற காரண காரியங்களை கற்பித்து கொண்டு ஒரு நிம்மதியற்ற மனநிலை. சரியாக வாழ்கிறவனை தவறாக வாழ்கிறேன்னு கூட அதை யூடியூப்பில் கமெண்ட் அடிக்கிறாங்கல்ல, என்னை போய் பொய்யன்னு ஒருத்தர் கமெண்ட் அடியா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அட பாவிங்களா, எவ்வளோ புழுவனாக இருப்பான் இவன். அந்த நிலையை வைத்து கண்டுபிடித்து விடலாம். நிலையில் வந்து கண்ணாடி நிலையும் ஒன்று இருக்கிறது. அதில் வந்து அவன் முகத்தை அதில் பார்த்துப்பான். அது மாதிரி அவ்வளோ பெரிய படுபயங்கரமான புழு வந்து இவன் நான் கண்டுபிடிக்க எனக்கு தெரிந்து கொள்ள முடியுது. மற்ற நிரூபிக்கிறனும் இல்லை, ரெண்டாவது விஷயம். ஆனால் ரொம்ப பரிதாபமாக அவ்வளோ பெரிய புழு அவன், அதனால் ஒரு பொய்யன்றான். இன்னொருத்தன் வந்து குருவுக்கு துரோகம் பண்ணுறான், அவ்வளோ பெரிய குரு துரோகி அவன். அவன் பளிச்சுன்னு தெரியும் அது.
இது ஒரு வார்த்தையில் வச்சு அவங்க சமாளிக்கிறாங்க. நம்ம என்ன செய்ய முடியும்? ஆச்சாரியா பீடாதிபதினு வந்து இதெல்லாம் ஜெயிக்காமலே இப்படி இங்கே ஒரு வாதத்தை கேட்டோம்னா அந்த வாதத்தை எடுத்து அவனை டிஃபெண்ட் பண்ணிக்கிறது, அவன் உபயோகப்படுத்த தான் செய்கிறான். நம்ம அதுக்காக உண்மையாளர்கள் அதை சொல்லாமல் இருக்க முடியாது. இப்படி உபயோகப்படுத்திப்பான், அப்படி ஏமாற்றுவானா, அதுக்கு என்ன செய்ய முடியும்? அதனால தான் திரும்ப திரும்ப எங்கு வருகிறோம் என்றால், ஏன் மற்றவங்க சொல்லி நீ கேட்குறது, மற்றவங்க சொல்லி நீ ஒப்புத்துக்கிறதுக்கு அதுலேயே எவ்வளோ நாள் ஓடப்போகிறாய்? நீயே நேரடியாக தெரிந்து கொள்ள பயிற்சி செய், நீயே நேரடியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். அப்பொழுது உனக்கே தெரியும் பொழுதுதான் அது மிகவும் உறுதியாக தெளிவாக இருக்கும். எனது குருநாதர் அப்படித்தான் இந்த பிரிவில் என்னை வளர்த்தார். வருணாசிரமம்லாம் இருக்கிறதுன்னு நினைத்து கொண்டேன். காஞ்சி பெரிய புத்தகத்தெல்லாம் படித்து 18 வயதில் படித்ததினால் அப்போ அது என்ன செய்வது, கடவுள் இப்படி படைச்சிட்டான் ஜாதி ஜாதியாக, அதனால் இதெல்லாம் இருக்க தான் செய்யுது. மிகவும் உறுதியாக நம்பிட்டேன். அது பக்தி வைத்து படிப்பதனால் நமக்கு இந்த மாதிரி புத்தகம் தான் முதல்ல வந்து சேருது. அவங்க பிரச்சாரத்தில் ரொம்ப பயங்கரமானவனுங்க இவனு. அதனால் அந்த பிரச்சார யுக்தியில் அதுதான் நம்ம கைகளை முதல்ல கிடைக்கும். அதனால் எனக்கு வந்து அது அந்த வர்ணாசிரமம்னு சொல்லிட்டு அது வந்து சேர்ந்த பிறகு அப்புறம் குருநாதர் பிரம்மேந்திரர்கிட்ட போனால் அவர் வர்ணம் இல்லை, ஆசிரமம் இல்லை, அதே பிராமண ஜாதியிலிருந்தே வர்ணம் இல்லை, ஆசிரமம் இல்லை, தர்மம் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த ஜாதி சமயங்கள்லாம் அழித்து இறைவனை மாத்திரம் இறை துடிப்பாய் வைக்கவே சிவன் என்னை பிறப்பித்தான். நானும் ஒரு இறை தூதன் தான். அதனால் அதை பணி செய்யறதுக்கு நான் வந்தேன். பாரத நாட்டில் இறை இப்படி என்றெல்லாம் சொல்லும்போது அது புரிந்தது. ஏன்னா வள்ளலாரும் சொல்கிறார் ஜாதிகளிலே மதங்களிலே என்று சிதம்பரத்தை நான் படித்ததினால் அதற்கு பிறகு கைக்கு வந்தன. இருந்தாலும் அந்த முதலில் இறங்குறது ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் வந்து பெஸ்ட் இம்ப்ரெஷன் உள்ளே இறங்கிட்டு இருக்கு, எனக்கே தெரியல. அப்போ குருநாதர் எனக்கு சொன்ன அந்த வார்த்தையை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அவர் இதை தான் சொன்னார், இப்படி உனக்கு என்னிடம் வருவதற்கு முன்னாலேயே வருணாசிரம நியாயங்கள் உள்ளே இறங்கிடுச்சு. அதனால் உனக்கு நான் எவ்வளோ சொன்னாலும் திரும்பவும் நடைமுறையில் அந்த வர்ணாசிரம பக்கமே தான் சாயுது. அதனால் எனக்காக ஒன்று செய், வர்ணாசிரமம் இருக்குதுன்னு சொல்லாத, வர்ணாசிரமம் இல்லைன்னு சொல்லாத. அப்போ தான் நியூட்ரலாக இருக்க சொல்லி கொடுத்தார். ஒரு விஷயத்தில் நமக்கு தெரியவில்லை என்னும் பொழுது எப்படி நடுநிலையாக இருப்பது என்று அதை அந்த மனநிலைக்கு சொல்லி கொடுத்தார். வெளியிலலாம் இல்லை, இவங்க பண்ணுறது சும்மா வெளியில் வாதம், வெளியில் பேச்சு, கச்ச கச்ச கச்சன்னு வார்த்தையை புரட்டி போட்டு அதை இப்படி பண்ணுறது அப்படி பண்ணுறது, ரொம்ப நாஸ்டி ஃபெல்லோஸ்ன்றாங்களே, ரொம்ப நாஸ்டி ஃபெல்லோஸ் இந்த பிராமின் கேஸ் தான். அவனுள்ள ஒரு கும்பல் கூடியது, அப்புறம் அப்படியா இப்படியான்றது, கேட்க பேக்கன்றது, ஒன்று இவர் ஒருத்தர் சொன்னோன்னு அவர் இன்னொரு பிராமின் அதை தூக்கி விடுறது, ஏகப்பட்ட கலாட்டா நடக்குது ஆன்மீகன்ற பேரில். ஆன்மீகன்ற பேரில் இவ்வளோ நடக்குது, இந்து மதன்ற பேரில், ஆன்மீகன்ற பேரில். உண்மை உணர்ந்தவர்களுக்கு வந்து சகிச்சிக்க முடியாது இந்த பிராமணங்க அடிக்கிற கூத்து. அதனால தான் வாழ்வாங்க கத்துறேன். எனக்கு என்ன 50 வயசுக்கு மேலே இதெல்லாம் ஏன் சொல்லிக் கொடுக்கணும், எனக்கு என்ன அவசியம்? 50 வயசு வரைக்கும் எதை பற்றியும் கவலைப்படாமல் நான் பாட்டு சிவனேன்னு சுற்றின்னு இருந்தவன் தானே. அது உண்மை உணர்ந்த பிறகு இவனுடைய பொய்மை, இவனுடைய தாக்கம் வந்து சகிக்காது. தனியாக உலகியலுக்கு போராடுறாங்க பிராமணர்கள் வந்து எல்லாம் அதிகார மையங்களை கைப்பிடிச்சினாங்க, அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க, அது தனி. ஆன்மீகம்னு வரும்பொழுதும் இதுலேயும் அவனுக்கு அதனுடைய இதை உபயோகப்படுத்தி இதில் அவங்க அடிக்கிற அட்டகாசம் போது சகிக்க முடியல. அதனால தான் அவ்வளோ சொல்ல வேண்டியதாக இருக்குது, அவ்வளோ கத்த வேண்டியதாக இருக்குது. ஏன்னா பொய் உடைக்காமல் அந்த இடத்துல உண்மை என்பதை இது நிலைநிறுத்துவது என்பது கடினம். அப்போ குருநாதர் சொன்னது தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீயே முயற்சி செய்து நீயே ஞானம் அடைந்து விட்டால் உனக்கே தெரிந்துவிடும். நான் பிராமணாக பிறந்தாதான் ஞானம் வரும் என்ற அந்த அறியாமை தானாகவே விலகிவிடும் சொல்லி அதை நிரூபித்தும் காட்டினார். நல்ல பயிற்சி கொடுத்து அதற்கு பிறகு அதில் நான் ஜெயிக்கும் கிட்டத்தட்ட 8 வருடங்கள் 9 வருடங்கள் இருக்கும். அந்த அவர் முதலில் சந்தித்ததிலிருந்து இந்த நிலை பெறுவது 83 அவருடைய வகுப்பை நான் கலந்து கொள்ள ஆரம்பித்தேன். 89 ஞான அனுபூதி சித்தியானது. அதில் ஒரு 2 வருடங்கள் கடுமையான பயிற்சி. 87 BE முடிச்சுட்டு போயிட்டு கடுமையாக கொட்டாயை போட்டு ஜபத்திலே மூறிக்கடை அப்படிலாம் சொல்லி 2 வருடங்கள் கடுமையான பயிற்சியிலேருந்து அதில் வந்து தேறணும். அப்போ உண்மையிலே அவர் சொன்னது அப்பொழுது தான் நடந்து எனக்கு தானாகவே இந்த வர்ணாசிரம வாதங்கள்லாம் காணாமலே போயிடுச்சு. ஏன்? நமக்கே அனுபவம் வந்து விட்டது. பிராமணா செத்து பிராமணா பிறந்தாதான் சத்திரியனா இருக்க தொட்டு வீர யுத்தம் செய்து அதில் வீரமரணம் அடைஞ்சா அப்படிலாம் கணக்கு போட்டேன். அப்புறம் பார்த்தா சத்திரியனும் ஒன்றும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது, எல்லாமே இவனுங்க பிரித்து வச்சு கேம் ஆடின ஒரு விஷயம். இப்படி கேட்டால் அப்படி விளக்கம் சொல்கிறது, அப்படி கேட்டால் இப்படி விளக்கம் சொல்கிறது, அதே ஒரே பொய் பித்தலாட்டம் நிறைய. அதுவும் ரொம்ப கஷ்டம். நானே இது ஏமாந்து போய் அதுக்கப்புறம் குருநாதர் கருணையினால் நான் தெளிவடை தொட்டு நான் வேறு வழி இல்லை எனக்கு, நானே எல்லா காலமும் உட்காந்து சொல்லின்னு இருக்க முடியாது. அதனால் என்னிடம் ஒருவர்களுக்கு நன்றாக சொல்லி வைத்தால்தான் அவர்கள் அடுத்து அடுத்து இந்த பொய் வாதம் வரும்போது அங்கேயே தட்டுவாங்க. அதை ஏன் வள்ளலார் சொல்லியே ஒன்றுமே செய்ய முடியல இல்லை. ஜாதிகள் மதங்கள்னால் அவருக்கு வரைக்கும் ஒரு பூஜை போகிறதும் தைப்பூசன்றதும் அன்னதானம் பண்ணுறதுன்னு போகிறாங்களே தவிர ஜனங்க அவருடைய சொல்வதை போல் ஜாதிகள் மதங்கள்லாம் அதை மாதிரி போகிறதே கிடையாது அவங்க. அதனால தான் அதை நான் மீண்டும் வலியுறுத்தி சொல்லுகிறேன். இந்த பாடங்களை நீங்கள் பயிற்சி செய்து நீங்கள் நடைமுறைப்படுத்தி உங்களை நீங்களே ஆத்ம சோதனை செய்து கொண்டு நாம் பொறாமையற்றவர்களாக இருக்கிறோமா, இருந்தால் அதிலிருந்து எப்படி விடுபடுவது, இதற்கு பயிற்சி செய்தால் இந்த பாடம் உபயோகப்படும் உங்களுக்கு. பயிற்சியும் போது இதெல்லாம் உபயோகப்படும், சிந்தனை மூலமாக உபயோகப்படும். டக் டக்குன்னு வந்து நிற்கும், நின்ன உடனே எளிதாக ஜெயித்து விடலாம் அவைகளை.
அதற்காக நான் அதை சொல்லுகிறேன். இப்படி இந்த பொறாமை படுகிறவர்கள் பகல் இரவுல மன அமைதி பெறுவதில்லை என்ற உண்மையும், இந்த பொறாமை உணர்ச்சியை வேரோடு அழித்தவனே பகலும் இரவும் அமைதி பெறுவான் என்கின்ற அந்த விஷயங்களும் நமக்கு ஆணித்தரமாக சொல்லி, அந்த புத்தன்ற நிலையிலே உயர்ந்து வாழ்ந்து மறைந்த பிறகும் அவர்கள் வாழ்கின்ற நிலை என்ற ஒரு நிலையிலே இருந்து கொண்டு எனக்கும் இங்கு இந்த பிறவிலே இப்பொழுது வந்து உபதேசம் செய்து வைத்த புத்த பகவான் அவ்வளோ பெரிய நிலை, அவர் Non-brahmin. அதனால் அந்த இதை தூக்கி போட்டுருணும். நம்ம பிராமணர்கள் சொல்கிற அதை விதவிதமாக சொல்லுவான் அவன். வாழும் விதத்தினால் ஜாதின்னுவான். அதுக்கப்புறம் நீ கருவறைக்கிட்ட போனால் இல்லை இல்லை பிறப்பினால் தான் ஜாதி, பரம்பரை உரிமை இல்லைன்னு சொல்லுவான் அவனு. அதனால் அதெல்லாம் டோட்டலாக அடித்தா தான் அது காணாமல் போனால் தான் முடியும். அதனால் அந்த அவருடைய பொய்வாதங்களை நீங்கள் ஏற்காதீர்கள். நானே நிரூபணமாக உங்கள் முன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். அது ஒரு ஒரு பிரிவிழாக பிறந்து பிராமணாக பிறந்தால் தான் ஞானன்றதெல்லாம் இல்லை. நமக்கு பக்குவம் இருந்தால் நீங்கள் இந்த பொறாமையை தாண்டினால் நீங்கள் அமைதி பெறுவீர்கள். நீங்கள் ஞானம் பெறுவதற்கான தகுதி வந்தால் நீங்கள் இந்த பிறவிலே ஞானமும் பெற முடியும். ஆனால் அதில் நம்முடைய இந்து மதம் என்ற பேரில் இவர்கள் கீதையில் இடையிலே செருகி வைத்த 4 ஜாதிகளை நானே படுத்தேன் கிருஷ்ணர் சொல்லுது போல செருகி இடைச்செருகலை தான் அது. அதை உணர்ந்து அது கிட்டேயே போகாதீங்க. அதனுடைய விதவிதமான ஆர்குமெண்ட்ஸ் கேட்கவே கேட்காதீங்க. அதை கேட்கும்போதே கெடுத்துரும். அது ஒரு குடத்தில் பால் இருக்குதுன்னு சொன்னால் சும்மா ஒரு சொட்டு நெஞ்சு விட்டு பார்க்கலாமா? அப்படி என்ன விட்டு பார்ப்போம். அது டோட்டலாக ப்ரொடெக்ட் பண்ணும். அதே போல் அது கொஞ்சம் நஞ்சு, அந்த வர்ணாசிரம நஞ்சு கொஞ்சம் கலந்துட்டால் கூட என்னை காப்பாற்ற பிரம்மேந்திரன் இருந்தார், அப்புறம் உங்களை காப்பாற்ற யார் இருப்பாங்க இல்லையா? அது உள்ளே உக்காந்துக்கும் குரங்கு மாதிரி. உட்காந்துனோடனே எல்லாத்தையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்னதான் இருந்தாலும் அப்படி தானேன்னு ஒரு ஆர்குமெண்ட்டு கலப்பி கொடுக்கும். அதுக்காக நான் ரொம்ப அதிகமாக உங்களுக்கு சொல்வது போல் ஆத்ம சாதகர்களுக்கு நான் அதிகமாக சொல்லுகிறேன். ஆத்ம சாதகர்கள் தீவிரமாக பரிசுகள் இருக்கிறார்கள், இனிமேலும் வருவார்கள். அவர்களுக்கும் இது நான் சொல்லுகிற இந்த உண்மைகள் உபயோகப்படும். மக்கள் தங்கள் தகுதிக்கும் தர்ம சிந்தனைக்கும் தக்கபடி தானம் செய்கின்றனர். பிறருக்கு உண்ண உணவும் குடிக்க பானமும் அளிப்பதைக் கண்டு பொறாமைப்படுவோர் பகலிலோ இரவிலோ மன அமைதி பெறுவதில்லை. இந்த பொறாமை உணர்ச்சி அழித்தவன் வேரோடு அழித்தவனே பகலும் இரவும் அமைதி பெறுவான். இதன்றே தம்மபத பாடங்கள். சிந்தியுங்கள், செயல்படுத்துங்கள், பயனடையுங்கள்.